Thanjai மாவட்டம் திருப்புவனம் கம்பகரேஸ்வரர் கோயில் மகா கும்பாபிஷேக விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி, தருமபுரம் ஆதீனம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்கலாம். விக்னேஷ், இந்த கோயிலின் சிறப்பம்சம் குறித்தும் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த கும்பாபிஷேக விழா குறித்தும் இதில் கலந்து கொண்டுள்ளவர்கள் குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள திருபுவனம் என்ற பகுதியில் தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமானதாக இருந்து விளங்கக்கூடிய சரபேஸ்வரர் சிறப்பு ஸ்தலமாக இருந்து விளங்கக்கூடிய இந்த கம்பகரேஸ்வரர் கோயில் மகா கும்பாபிஷேக பெருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கியது. மூன்றாம் குலோத்துங்க சோழனால் சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமையான கோயிலாக இருந்து விளங்கக்கூடிய இக்கோயில் கும்பாபிஷேக பெருவிழாவானது யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கி தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி தேதி முதல் யாகசாலை பூஜைகள் நடந்து வருகிறது. எட்டு கால யாக பூஜைகள் நட நடைபெற்று அந்த கடங்களானது புறப்பட்டு அந்த மூல விமானங்கள் உட்பட ராஜகோபுர விமானங்கள் அனைத்திற்கும் திருக்குடமுழுக்கு விழாவானது நடந்து வருகிறது. இந்த குடமுழுக்கு விழாவில் தருமபுர ஆதீனம், இருபத்தி ஏழாவது நட்சத்திர குருமணிகள் சன்னிதானங்கள், அது போன்ற மது மதுரை ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம், சூரியனார் கோயில் ஆதீனம் உள்ளிட்ட பல்வேறு ஆதீனங்களைச் சேர்ந்த குருமகா சன்னிதானங்களும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் அவரது மனைவி உள்ளிட்டோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தி வருகின்றனர். மோகன்ராஜ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.